Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்ட்டான தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி வச்சோம்னா தோசையாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் எதுவுமே பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நான் நாலு பல் பூண்டு இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு அழகாக எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டுகளை இந்த மாதிரி நீக்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி அழகாக தோலை நீக்கிட்டு அழகாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக. நீங்கள் பாருங்களேன், இப்போ அழகாக இந்த மாதிரி வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு தேவையில்லாத பகுதியை எடுத்துகிட்டு அழகாக இந்த மாதிரி நறுக்கி தோல் நீக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக ஒன்றா போலயே இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பார்த்து கட் பண்ணணும், கையை நறுக்கிக்கூடாது. அழகாக பொறுமையாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போலயே கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாத பகுதியை இப்படி கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிடணும். அழகாக எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம வச்சுருக்க தக்காளியை தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாத பகுதி இருந்தால் அதை கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மாதிரி எல்லா தக்காளியும் கழுவி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். மேலே இருக்கிறத இப்படி கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று போலயே இதே மாதிரியே கட் பண்ணி எல்லா தக்காளியும் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டான தக்காளி சட்னி. நீங்கள் ஒரு முறை இந்த தக்காளி சட்னியை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த டைம் இதையே ட்ரை பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையில்லாத அப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீட்டாக தக்காளியை அதே போலயே கட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுப்பை பற்ற வச்சுட்டு கடை சூடு ஏறினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் வரமிளகாவை இந்த மாதிரி போட்டுக்கணும். நல்லா அதிலே போட்டு வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வரமிளகாவை இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க வெள்ளை பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான அளவு இப்போ நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அழகாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கணும். எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம நல்லா வணக்கி விடணும். இந்த மாதிரி பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி போட்டு சேர்த்துக்கணும். அதில் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறோம். தூள் உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா வர மாதிரி உப்பெல்லாம், அப்போ தான் உப்பு எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிறோம். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கி வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சட்னி. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த தக்காளி சட்னி. நாங்கள் அடிக்கடி செய்வோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை கடைசியாக மிக்சி ஜாரில் இப்படி எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்து தாளிக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் தாளிச்சிக்கலாம். நாங்கள் தாளிக்காமல் சாப்பிடுவோம். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் thamim lovely. நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.